மோடியும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம். பதவியை உதறித் தள்ளிய அண்ணாமலை, அதிர்ச்சியில் மோடி. சற்று முன் டில்லி கிளம்பிய அண்ணாமலை. பாஜகவின் தற்போதைய தேசிய தலைவராக ஜே பி நட்டா பதவி வகித்து வருகிறார். இவர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் பாஜகவின் தேசிய செயல் தலைவராக நியமிக்கப்பட்டு பின்னரோ இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் தேசிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரையில் அவரது பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டது. இருப்பினும் பாஜகவில் ஒரு தலைவர் ஒரு பதவி என்ற கொள்கை இருப்பதால் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் ஜே பி நட்டாவுக்கு தேசிய தலைவர் பதவியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட இருக்கிறதாம். மேலும் புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் வரையில் அவரே தலைவராக தொடர்வார் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாஜகவின் புதிய தேசிய தலைவர் யார் என்ற கேள்வியும் பல நாட்களாகவே தொடர்ந்து வருகிறதாம். இந்த நிலையில் மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ், குஜராத்தைச் சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் புருஷோத்தம் கோடபாய் ரூபாலா, மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஆகியோரின் பெயர்களும் போட்டியில் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நம்பத்தகுந்த தகவலறிந்த வட்டாரங்களின் கூற்றுப்படி வரவிருக்கும் பீகார் தேர்தலுக்கு பின்னரே மகாராஷ்டிரா முதல்வர் பதவியிலிருந்து பட்னாவிஸ் ராஜினாமா செய்து விலகிக் கொள்ள கேட்கப்படலாம் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனாலோ அவரது எதிர்கால முடிவுகள் குறித்த தகவல்கள் எதுவும் இப்போது வெளிவரவில்லை. மற்ற தலைவர்களுடன் ஒப்பிடும்போது வயது குறைந்தவர் மற்றும் ஆர் எஸ் எஸ் ஆதரவும் கட்சி தலைமையின் நம்பிக்கையும் கொண்டவர் என்பதால் அவரின் பெயர் முதலில் பரிசீலிக்கப்படலாம் என்றும் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகின்றன. கோடபாய் ரூபாலா ஆர் எஸ் எஸ்ஸின் ஆதரவை பெற்றவர் என்பதாலும் கட்சியின் மூத்த தலைவர்களால் நம்பப்படுபவர் என்பதாலும் இதை தெரிவிக்கின்றன. அப்போதைய குஜராத் முதல்வராக பிரதமர் நரேந்திர மோடி இருந்தபோது அவருடன் நெருக்கமாக இருந்து நம்பிக்கையை பெற்றவர் ரூபாலா என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒட்டுமொத்தமாக பாஜகவின் மாநில தலைவர்களில் அறுபது சதவீதத்தினரால் பதவிக்காலம் முடிவடைய உள்ள நிலையில் மொத்தமுள்ள முப்பத்தாறு மாநிலங்களில் சில மாநிலங்களில் மட்டும் தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் இன்னும் பல மாநிலங்களில் தேர்தல் நடத்தப்படாமலும் இருந்து வருகிறது. மற்ற மாநிலங்களில் பாஜக தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் பாஜகவின் புதிய தேசிய தலைவர் குறித்த அறிவிப்பும் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் பாஜகவின் தேசிய தலைவர் பதவி அண்ணாமலைக்கு கிடைக்கும் என்றும் பாஜக அமைச்சர்கள் மத்தியில் பேசப்பட்டு வந்த நிலையில் திடீரென அதிருப்தியில் இருந்த அண்ணாமலை இந்த பாஜகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து தான் வகித்து வந்த பாஜகவில் உள்ள அனைத்து பதவிகளையுமே அவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன.